நம்ம கம்பெனியில் வந்து நம்ம rocket stove நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் துண்டு துண்டு விறகு போகிறது இல்லாமல் பெரிய பெரிய விறகு, லென்த்து விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட டொமஸ்டிக் வந்து நம்மளோட ஒம்பது மாடல்கிட்ட அடுப்பு இருக்குது. நம்ம இப்போ இந்த அடுப்பு வந்து நம்ம புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மாடல் கொஞ்சம் மாற்றிருக்கோம். அடுப்பில் ஏற்கனவே போட்ட அடுப்புலேயே அடுப்பு கொஞ்சம் மாடல் போட்டு ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த அடுப்பு எரிக்கிற வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக அந்த நம்ம அடுப்பு எப்படி எரிக்கிறது, அதோடைய ஆப்ரேட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு இந்த அடுப்பில் வந்து சமையல் செஞ்சால் ஒரு நாற்பது நபர் வரைக்கும் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு நபர் கூட யூஸ் பண்ணுறதுக்கு இந்த அடுப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இட்லி பாத்திரம் வைக்கிறது, ஆப்ப சட்டி, இல்லை நீங்கள் டீ போடுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு டீ போட்டுக்கலாம். இதில் நம்ம இதில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சு நம்ம எரிச்சு கட்டியிருக்கோம். ஏன்னா ஹெவி எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி தாங்குங்கிறதுக்காக ஒரு ஏழு லிட்டர் எண்ணெய் சட்டி, அது எண்ணெய் சட்டி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணி நம்ம காட்டுறோம். இதில் அடுப்பில் நம்ம மோட்ரு மாட்டிருக்கோம். இது கல்டி மோட்டர் செட்டிங் தான். அதில் நம்ம போல்டு நட்டு கொடுத்துருக்கோம். அதில் கழட்டி ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி மாட்டிக்கிற செட்டிங்கு தான். நீங்கள் மோட்ரு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டினாலும் மோட்ரு ஒன்றும் ஆகாது. அதே நேரத்தில் நீங்கள் மோட்ரு ஆஃப் பண்ணுறீங்கன்னா அடுப்புலேருந்து கழட்டி வச்சிடணும். அதுக்காக தான் நம்ம கழட்டி மோட்டர் செட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இது இதுக்கு கண்ட்ரோலர் இருக்குது. தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டோ குறைக்க செஞ்சுக்கலாம். இது இப்போது அடுப்பு எரித்து பார்க்குறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பில் வந்து ஒரு தென்னை மட்டை திக்னஸில் நீங்கள் விறகு போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே நம்ம தென்னை எரித்து பார்க்குறப்ப தென்னை மட்டை கிடைக்கல. அதுக்காக தான் நம்ம கட்டைங்கள்லாம் வச்சுருக்கோம். அதோடைய ஸ்பேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு கேப் இருக்குதுன்னு சொல்லி. பாத்திரத்தை இறக்கிட்டு நீங்கள் விறகு போடணும்னு தேவையில்லை. பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் விறகுங்கள்லாம் போட்டுக்கலாம். அதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு காஞ்ச விறகு இல்லை கொட்டாங்குச்சி இந்த மாதிரி போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு பிடிச்சிடும். அதில் வந்து ஒரு ஒரு காட்டன் துணியில் ஏதாவது மண்ணெண்ணெய் இல்லைனாக்கா வேஸ்ட் ஆயிலு, டின்னரு, பெட்ரோல் ஏதாவது போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வேகமாக பிடிக்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி போடுறது. நீங்களும் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேகமாக பிடிக்கும். நீங்கள் விறகை போட்டுட்ட உடனே நீங்கள் மோட்ரு அடுத்தோடனே நீங்கள் ஆன் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கனாக்கா அந்த விறகை பிடிச்சிடும். அதுக்கப்புறம் மோட்டரை நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். விறகு ஸ்டோர் பண்ணோம் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா எந்த அளவுக்கு தேவையானக்கு நம்ம விறகு போட்டாலே போதும். உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம ஸ்டோர் பண்ணால் ஹைஃபை எரியும். நம்ம ஃபுல்லாகவே நம்ம ஸ்டோர் பண்ணி காட்டுவோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக விறகு போகிறப்ப எந்த அளவுக்கு எரியுதுங்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விறகு போட்டு காட்டுறோம். மோட்டருக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இது மோட்டரோட ஸ்பீடு வந்து நாலாயிரத்தி நூறு ஆர்பிஎம்ல நம்ம கொடுக்குறோம் டொமஸ்டிக்கு. அடுத்த மோட்ரு உங்களுக்கு கெப்பாசிட்டி, அடுப்போட கெப்பாசிட்டி மாற மாற மோட்டருடைய ஸ்பீடும் உங்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு. இதுக்கப்புறம் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு இருக்குது, எட்டாயிரம் இருக்குது, ஆறு ஐநூறு இருக்குது. இந்த மாதிரி மோட்டரோட ஸ்பீடு கெப்பாசிட்டி இருக்குது. இது மோட்டருக்கு நாலாயிரத்தி ஐநூறு போதுமானது. நம்ம இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஒரு வருஷம் நம்ம கேரண்டியோட தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் எதாவது ஃபால்ட்டுனா நம்ம மாற்றிக்கலாம். அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
இதில் வந்து நம்ம எண்ணெய் சட்டி இதில் வச்சு காட்டுறோம். இதில் தண்ணி தான் நம்ம இதில் ஊற்றிருக்கோம். ஒரு ஏழு லிட்டர் எண்ணெய் சட்டி இது. இதை நீங்கள் கேஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கேஸில் விட உங்களுக்கு இந்த அடுப்பு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கேஸுங்கிறது ஒரு பர்னரில் வந்து அந்த சைஸ் மூணு இன்ச்சு டயா இருக்கும். அதில் தான் உங்களுக்கு எரியும். இது வந்து இன்னரில் வந்து உங்களுக்கு ஆறு இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஆறு இன்ச்சும் ஃபுல்லாக கவராக எரியிறப்போ அதை விட உங்களுக்கு இதில் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலையாகும். உங்களுக்கு இல்லை உங்களுக்கு விறகை விட உங்களுக்கு உங்களுக்கு பாதி விறகு உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு மிச்சம் பண்ணி தான் கொடுக்கும். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹைஃபையாக நெருப்பு உங்களுக்கு எரியும். உங்களுக்கு அவங்க நீங்கள் இப்போ நார்மல் விறகடுப்பு எரிக்கிறீங்கன்னா அதில் வரக்கூடிய புகையை விட இதில் எண்பது சதவீதம் உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும். இருபது சதவீதம் அந்த விறகு எரிஞ்சு வரக்கூடிய அந்த மெட்டீரியல் வந்து கரைஞ்சி வரக்கூடிய புகை தான் வரும். அதுவும் அந்த கண்ணு எரிச்சல், உங்களுக்கு புகை மூட்டம், அந்த ஒற்றை பிடிக்கிறது இந்த மாதிரி புகை அதில் இருக்காது. அந்த காற்று தள்ளுறப்போ அதையும் அந்த உங்களுக்கு வேகமாக போயிடும். உங்களுக்கு நம்ம அடுப்பு இன்னரில் வந்து நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அது எயிட் எம்எம் வால் திக்னஸில் இருக்கும். உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா சர்வீஸ் பண்ணிக்கலாம், லோக்கல்லே வெல்டிங் மெட்டீரியல் கொடுத்து. ஏன்னா நம்ம பா சமையலுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் தண்ணி படாமலாம் இருக்காது. ஏன்னா இப்போ எம்எஸ்ங்கிறப்ப தண்ணி பட்டால் ஒன்றும் ஆகாது. இதிலே காஸ்டிங் நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மள்ட்ட காஸ்டிங் கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம காஸ்டிங் கொடுக்குறோம். காஸ்டிங்கில் தண்ணி பட்டுச்சுன்னா கிராக் ஆயிரும். கிராக் ஆச்சுன்னா உங்களுக்கு அது வெல்டிங் அடிக்க முடியாது. யூஸ் அண்ட் த்ரோ தான். அந்த உள்ளக்குள்ள அந்த பர்னரே மாற்றணும், இன்னர் பர்னரே மாற்றணும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம எம்எஸ்ல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே காஸ்டிங் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. காஸ்டிங்கில் நம்ம ரெடி பண்ணி தரோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் டொமஸ்டிக் அடுப்பு வந்து பத்து மாடல் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மளோட இருபத்தஞ்சி மாடல் இருக்குது. நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் டொமஸ்டிக் அடுப்பு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி நம்ம கொடுக்குறோம். இந்தியாவிலேருந்து எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.